Hello friends, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1ல் 12 கொஷின்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டு பார்ட் 2 வந்து கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கே லா. கே லா அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா தீங்கு கொள்ளு. சரிங்களா? தீங்கு கொள்ளு அப்படின்னு பொருள்படும். கே லா அப்படின்னா என்னென்னா தீங்கு கொள்ளு. அடுத்து பாருங்கள், சு. சூன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகம் நன்மை. சூன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகம் நன்மை. சான்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதல் இறப்பு பேய். சாதல் இறப்பு பேய் சான்னா. சூ சூ பார்த்தீங்கன்னா வான வகை. சூனா வான வகை. சேனா சிவப்பு காலை உயர்வு. சிவப்பு காலை உயர்வு. சரிங்களா? காலை வந்து சிவப்பாக இருக்கிறதுனால உயர்வாக இருக்கும். சரிங்களா? சேனா காலை சிவப்பாக இருக்கிறதால உயர்வாக இருக்கும். சோன்னா வந்து பார்த்திங்கன்னா அரண் உமை. உமை. சரிங்களா? அரண் உமை. சோனா அரண் உமை. ஞா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருந்து கட்டு. பொருந்து கட்டு. ஞான்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருந்து கட்டு. தா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா குபேரன் பிரம்மா. பிரம்மாவை குறிக்குமா. சரிங்களா? தான்னா குபேரனையும் பிரம்மாவையும் குறிக்கக்கூடிய சொல் தான் எழுத்து தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா தா. தா அப்படின்னா என்னென்னா கொடு. நமக்கு தெரியல. தான்னா கொடு, தாண்டு, குற்றம், அழிவு, கொடியவன், பகை. சரிங்களா? கொடு, தாண்டு, குற்றம், அழிவு, கொடியவன், பகை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தா. தீ அப்படின்னா நமக்கு நெருப்புன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அறிவு. தீன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவுன்னு ஒரு பொருள் இருக்கான். அறிவு, இனிமை, தீமை, சினம். சரிங்களா? தீனா நெருப்பு நமக்கு தெரியும். அது தீமையும் குறிக்கும் தீ, சினம் கோபத்தையும் குறிக்கும். அறிவு இனிமை, இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. அறிவு இனிமை தீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா. அடுத்து பாருங்கள், தூ. தூனா பிரிவு, கொடுத்தல், அனுபவம், உன். சரிங்களா? தூணா பிரிவு, கொடுத்தல், அனுபவம், உன். இதை குறிக்கக்கூடிய சொல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தூ. தூ அப்படின்னா தூய்மை. தூய்மை நமக்கு தெரியும். பகை, வெண்மையா. சரிங்களா? தூ அப்படின்னா தூய்மை, பகை, வெண்மை. இந்த சொற்களை குறிக்கக்கூடிய எழுத்து எது? தூ.
தே அப்படின்னா தெய்வம் நமக்கு தெரியும். தேனா தெய்வத்தை குறிக்கக்கூடிய சொல்லு. அருள் மாடு. தேனா தெய்வம், அருள், மாடு. தெய்வம் வந்து அருள் கொடுக்குது. எதுக்கு? மாட்டுக்கு. சரிங்களா? தேனா தெய்வம், அருள், மாடு. தை, தைனா திங்கள் நமக்கு தெரியும், ஒரு திங்கள். அது மட்டும் இல்லாத அலங்காரம், மரக்கன்று. சரிங்களா? அலங்காரம், மரக்கன்று, இதை குறிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா தை. நா, நானா நாக்குன்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அயலால், திறப்பு, பொலிவு. சரிங்களா? அயலால், திறப்பு, பொலிவு, இதை குறிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா நா. நீனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகம், இன்மை, விருப்பம், உறுதி, அருகில், ஐயம். நீனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகில், சாரி, அதிகம், இன்மை, விருப்பம், உறுதி, அருகில், ஐயம். நு அப்படின்னா தியனம், தோணி, நிந்தை, புகழ், நேரம். தியனம், தோணி, நிந்தை, புகழ், நேரம். நேனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு, அருள், நேயம். சரிங்களா? நேனா அன்பு, அருள், நேயம். நோனா நோய், வருத்தம், வலி. சரிங்களா? நோனா நோய், வருத்தம், வலி. நோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய், வருத்தம், வலி. அது மட்டும் இல்லாமல் இன்மை, பலவீனம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா இதில் என்ன இருக்குன்னா இன்மை, பலவீனம். நோவில் இருக்கிறதும் நோவில் இருக்கிறதும் சேம் தான். இந்த நோவில் எக்ஸ்ட்ரா என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்மை, பலவீனம். நவ் அப்படின்னா மரக்கலம். மரக்கலத்தை குறிக்கக்கூடிய சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து. மரக்கலத்தை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்து ஒரு மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா நவ். பான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்று, சாபம், காவல். காற்று, சாபம், காவல். பானா பாட்டு, அழகு, நிழல், தூய்மை, பாம்பு. பாட்டு, அழகு, நிழல், தூய்மை, பாம்பு. திரும்ப ஒரு முறை பாருங்கள். கேனா தீங்கு கொள்ளு, சூனா சுகம் நன்மை, சானா சாதல் இறப்பு பேய், சூனா வானவகை, சேனா சிவப்பு காலை உயர்வு, சோனா அரண் உமை, ஞானா பொருந்து கட்டு, தானா குபேரன் பிரம்மா, தானா கொடு தாண்டு குற்றம் அழிவு கொடியவன் பகை, தீனா நெருப்பு அறிவு இனிமை தீமை சினம், தூணா பிரிவு கொடுத்தல் அனுபவம் உன், தூணா தூய்மை பகை வெண்மை, தேனா தெய்வம் அருள் மாடு, தைனா ஒரு திங்கள் அலங்காரம் மரக்கன்று, நானா நாக்கு அயலால் திறப்பு பொலிவு, நீனா அதிகம் இன்மை விருப்பம் உறுதி அருகில் ஐயம், நூனா தியனம் தோணி நிந்தை புகழ் நேரம், நேனா அன்பு அருள் நேயம், நோனா நோய் வருத்தம் வலி, நோனா நோய் வருத்தம் வலி இன்மை பலவீனம், நௌனா மரக்கலம், பானா காற்று சாபம் காவல், பானா பாட்டு அழகு நிழல் தூய்மை பாம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் 3 நெக்ஸ்ட் வீடியோ வரும்.